வசந்த காலம் அப்படின்னு சொன்னா ஒரு புதிய அத்தியாயத்தினுடைய துவக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககிரி பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் துயர் துடைக்கக்கூடியவராக இந்த வசந்த வல்லபராஜ பெருமாள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அருள்மிகு ஸ்ரீ வசந்த வல்லபராஜ பெருமாள் ஆலயமானது பல நூற்றாண்டு காலகட்டங்களாக இந்துக்களுடைய பொக்கிஷங்களில் ஒன்றாக நம்முடைய சங்ககிரி பகுதியில வழிபாட்டு முறையில இருக்குதுங்க. இந்த ஆலயத்தினுடைய கருவறை மற்றும் கோபுரங்கள் இந்த ஆலயத்துக்குட்பட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சிதிலமடைந்து காணப்படுவது இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கிறது. இந்த ஆலயத்தை புனரமைக்க வேண்டியும் இந்த ஆலயத்தில் குடமுழுக்கு விழாவை சிறப்புற நடத்த வேண்டும் என்று கூறியும் சேலம் மேற்கு மாவட்ட இந்து முன்னணி சார்பில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள்கிட்ட நம்ம மனு கொடுத்திருக்கோம். இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. நாங்க கட்டாயம் இந்த ஆலயத்தினுடைய புனரமைப்பை நாங்க கையில் எடுத்து செய்யறோமுங்க, கும்பாபிஷேக விழாவை நாங்க சிறப்புற நடத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி பொறுப்பாளர்கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வுல ஒவ்வொரு இந்துக்களும் சிந்திக்க வேண்டிய செயல் என்ன அப்படின்னு சொன்னா, வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்முடைய தமிழகத்துல தேர்தல் வரவிருக்கு. சங்ககிரி பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒவ்வொருத்தருமே நாம இந்த ஆலயங்களை பாதுகாக்க சொல்லி வரக்கூடிய வேட்பாளர்கள்ட்ட நம்ம கேட்கணும். எப்படி நம்ம பகுதிகளில் எந்தெந்த அடிப்படை வசதிகள் வேணுமோ நம்ம கேட்கிறோமோ, அதே போல நம்முடைய இந்த பொக்கிஷங்களில் ஒன்றாக திகழக்கூடிய ஸ்ரீ வசந்த வல்லபராஜ பெருமாள் ஆலயத்தினுடைய பராமரிப்பு மற்றும் குடமுழுக்கு விழாவை நடத்தணும்னு சொல்லி நாம கோரிக்கை வைக்கணும். இப்படி இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நாங்க இந்த கோரிக்கையை நாங்க நிறைவேற்றி தருகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களுக்கும் இந்துக்கள் வாக்களிப்போம் அப்படின்னு நாம ஒவ்வொரு இந்துக்களும் ஒருமித்த குரலோட ஒன்று சேர்ந்து இருக்கணும். நாம இதுல கவனிச்சு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய உரிமைக்காக நம்முடைய ஆலயங்களை பாதுகாக்கிறதுக்காக நாம தான் குரல் கொடுக்கணும். இந்துக்களுடைய ஒருமித்த குரலாக தொடர்ந்து இந்து முன்னணி களத்திலே போராடி கொண்டிருக்கிறது. இந்துக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக, இந்துக்களுடைய ஆலய சொத்துக்களை மீட்டெடுப்பதற்காக இந்து முன்னணி தொடர்ந்து போராடுகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்து முன்னணியுடைய வாராந்திர சந்திப்பு நம்முடைய சங்ககிரி நகர் பகுதியில நடக்குதுங்க. வாரந்தோறும் வியாழக்கிழமைகள்ல இரவு நேரங்கள்ல நம்முடைய இந்த சங்ககிரி பகுதியில இந்து ஆலயங்களை பாதுகாப்பதற்காக, இந்து ஆலயத்துடைய சொத்துக்களை மீட்டெடுப்பதற்காக, இந்துக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக, மதமாற்றத்தை, கட்டாய மதமாற்றத்தை தடுப்பதற்காக இந்து முன்னணியுடைய இந்த வாராந்திர சந்திப்பு நடக்குது. இந்த வார சந்திப்புல நாம ஒவ்வொருத்தரும் கலந்து கொண்டு நாம நம்முடைய பொக்கிஷங்களான இந்து ஆலயங்களை பாதுகாக்கணும். நான் இந்து முன்னணியில இணைந்து தேசப்பணியையும் ஆன்மீக பணியும் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களுக்கும் இந்த வீடியோவுக்கு கீழே, இந்த வீடியோவுக்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொலைபேசி எண்ணுக்கு நாம அழைக்கலாம். அப்படி நம்ம அழைக்கும் பொழுது நம்மளை தேடி இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளர்கள் நேரில் வருவாங்க. நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய இந்து ஆலயத்தினுடைய பிரச்சனைகளையோ அல்லது இந்து ஆலய சொத்துக்களுக்கான பிரச்சனைகளையோ அவர்கள் தீர்த்து கொடுப்பாங்க. அப்படி தொடர்ந்து நம்முடைய இந்து ஆலயங்களை பாதுகாப்பதற்காக நாம் ஒவ்வொருத்தரும் குரல் கொடுக்கணும். இந்துக்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலகீனம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்துக்கள் ஒவ்வொருவருமே சமுதாய ரீதியாக ஏழை பணக்காரன்னு அரசியல் ரீதியாக பிரிஞ்சு கிடக்கிறோம். அப்ப நாம இந்துக்கள் ஒவ்வொருத்தரும் ஒன்று சேரணும். இந்துக்களை ஒன்று சேர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேந்திரமாக நம்முடைய இந்த ஹிந்து ஆலயங்கள் இருக்கு. அப்ப இந்த ஹிந்து ஆலயங்களை பாதுகாத்து நம்முடைய முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற இந்த பொக்கிஷங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா நாம ஒவ்வொருத்தரும் ஹிந்துங்கிற உணர்வோட நம்ம வேலை செய்யணும். சங்ககிரி பகுதியில் எத்தனையோ ஆன்மீக குழுக்கள் இருக்குது, எத்தனையோ சமுதாய சேவை செய்யக்கூடிய குழுக்கள் இருக்கு. ஆனா நம்ம ஹிந்து ஆலயங்களுக்காக குரல் கொடுக்கிறோம். ஆனா நம்ம ஹிந்து தான் அப்படின்னு நாம உணர்றோமா? அப்ப நம்ம ஹிந்துன்னு நாம உணரணும் அப்படின்னு சொன்னா நாம ஹிந்துக்களுடைய அடையாள சின்னங்களான கையில கயிறு கட்டுறதோ நெத்தியில திருநீரோ விபூதி இடுறதோ மட்டும் இல்லாம நிறுத்தி விடாமல், நாம கோவில்ல போய் வழிபாடு செய்யறதால நிறுத்தி விடாம, பண்டிகை காலங்களில் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறதால நிறுத்தி விடாம, நாம ஒவ்வொருத்தருமே நாம பக்தியுள்ள இந்துக்களாக இருக்கிறோம். ஆனா நம்ம சக்தியுள்ள இந்துக்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் நாம இந்து முன்னணியில இணையணும். நாம ஹிந்துங்கிற உணர்வை ஒருமித்த குரலோட ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களுக்கும் நம்ம தெரியப்படுத்தணும். அதற்காக ஒரு மிகப்பெரிய அடித்தளம் தான் நம்முடைய இந்த ஹிந்து ஆலயங்கள். இந்த ஹிந்து ஆலயங்களை பாதுகாப்பதற்காக நம்ம ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.